അവിടെ ഇഷ്ടമുള്ള ആൾക്കാർ വിട്ടില്ലേ?
எவ்வளோ சோதிச்சது? 11,000. எத்தனை பேருக்கு?
ഒരാൾക്ക്
ஒரு ஆளுக்கு 11,000.
வாங்கின யார் வாங்கினா 11,000 ரூபாய்? 11,000 ரூபாய் கேட்காங்க ஒரு ஆளுக்கு 11,000 ரூபாய்.
இது கேட்டு.
നമുക്ക് 440,000 രൂപ കൊടുത്താ ഉണ്ടാ? ഭഗവാനെ കാണാനല്ലേ ഞങ്ങൾ വന്നത്. ഞങ്ങൾ എന്തുകൊണ്ട് വിട്ടൂടാ? പണം വാങ്ങിച്ചിട്ട് മാത്രമേ വിടുവുള്ളൂ.
இவ்வளவு போலீஸ் போட்டிருக்கு, நீங்க ஆளை உள்ள விடுறீங்க, அரசியல் பண்றீங்களா? பாலிடிக்ஸ் இருக்கா? இவ்வளவு போலீஸ் போட்டும் அத்துமீறி உள்ள போறாங்க. பக்தர்கள் காக்க வச்சிருக்கீங்க.
ഞങ്ങളൊക്കെ എപ്പോഴും
இவங்க யார் பக்தர் கிடையாதா? அவங்க சொன்னாங்கன்னா கோயில் ஓனரான்னு கேட்டேன். கோயில் முதல் போட்டு கட்டிருக்காங்களா?
രാവിലെ
வர சொல்லுங்க. நீங்க அவரு வேண்டியத கூட்டம் இல்ல, கூட்டம் வந்தா எல்லாத்தையும் உள்ள விடுங்க. காவல்துறை எதுக்கு போட்டு வச்சிருக்கு?
ഞങ്ങളൊക്കെ രാവിലെ മുതലേ നിൽക്കണം, ഞങ്ങളൊന്നും വിടണില്ല.
சமநிலை நீங்க காவல்துறை எதுக்கு போட்டுருக்கீங்க? அப்படி கிடையாது சார். சட்டத்துக்கு புறமா விடக்கூடாது. எல்லாத்துக்கும் கோயில்ல சமநிலை வேணும். காவல்துறை மதிப்பு தான் மக்கள் வெளியே நிக்கிறாங்க. வர சொல்லுங்க, உள்ள விடக்கூடாது. விட்டா எல்லாத்தையும் விட்டுருங்க. விட்டுருங்க. இல்லைன்னா இப்ப நான் உட்காந்து மறியல் பண்ணிடுவேன். உள்ள போனாங்கன்னா இப்ப நான் மறியல் பண்ணிடுவேன். இல்ல கோயில்ல வந்து பாகுபாடு பார்க்க கூடாது.
கேட்டா சார், அவங்க பூ டொனேஷன் பண்ணி வந்திருக்காங்களா?
இல்ல, அது யார் சொன்னா பூ டொனேஷன் அதெல்லாம் கிடையாது. சூப்பரண்ட கூப்பிடுங்க. இங்க 2000 5000 வாங்கிட்டு சூப்பரண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கான். சூப்பரண்ட விடுங்க, கூப்பிடுங்க. நீங்க சொல்லுங்க. இப்ப எதுக்கெல்லாம் ஒரு கயிறு கெட்டு என்ன போதான் செய்வாங்க.
இருங்கம்மா, எங்க போறீங்க?
முன்னாடி உள்ள விட்டீங்களா? ஏன் விட்டீங்க? அதானே வேற நடக்கு. இவ்வளவு அப்பதான் காவல்துறை தேவையில்லைங்க. எதுக்கு காவல்துறை விடணும்? வேடிக்கை பார்க்கவா? நல்லா இல்லையா? பொம்பளையா கோயிலுக்கு தானே வந்திருக்காங்க. நீங்க அவங்கள விட்டீங்க. அவங்கள ஏன் விட்டீங்க? அவங்கள ஏன் விட்டீங்க? இவ்வளவு காவல்துறை இருந்து ஏன் விட்டீங்க? தப்பு நடக்கவே இல்லையா? அவங்கள வெளியேத்துங்க. அப்ப அவங்கள வெளியேத்துங்க. அப்ப அவங்க வெளியேத்துங்க. எவ்வளவு வேணும்னு கேளுங்க. ஒரு ஆளுக்கு எவ்வளவு வேணும்னு கேளுங்க. எதுக்கு ஒரு செக்யூரிட்டி ஐயா? இவ்வளவு காவல்துறை வேணுமா? கவர்மெண்ட் சம்பளத்துல இருக்க மாட்டாங்க, இருக்க மாட்டாங்க. உருவாக்குறது நீங்க தான்.